முருகன் பக்தர்களே, இந்த வீடியோ இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. யாரிடமும் சொல்லாமல் தனியாக சுமந்து கொண்டிருக்கும் சோர்வு, பயம், என்னால இனி முடியல என்ற எண்ணம். அது எல்லாமே கந்தனுக்கு தெரியும். நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் நிறைய முயற்சி செய்தேன், ஆனா எதுவுமே சரியாக வரல. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, முயற்சி செய்தவன் ஒருபோதும் தோற்றவன் கிடையாது. கந்தன் சொல்கிறார், இந்த உலகத்தில் உன்னை யாரால் காப்பாற்ற முடியும் என்று நீ எதிர்பார்க்கிறாய்? யாரோ வந்து உன் வாழ்க்கையை மாற்றுவார்கள் என்று. அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உன்னை காப்பாற்றும் முதல் மனிதன் நீதான். அதற்கு அடுத்ததாக கந்தன். நீ உன்னை நம்ப ஆரம்பித்த அந்த நிமிடத்தில் கந்தன் உன் பின்னால் நடக்க ஆரம்பிப்பார். நீ விழுந்த தருணங்களை நினைச்சுப் பாரு. அந்த நேரத்தில் நீ முழுமையாக உடைந்து போகவில்லை. எப்படியோ தப்பித்து வந்திருக்கிறாய். அது எப்படி நடந்தது தெரியுமா? அந்த இடத்திலேயே கந்தன் உன்னை விட்டுடல. நீ இழந்த சில விஷயங்கள் உனக்கு பெரிய இழப்பாக தோன்றலாம். ஆனால் காலம் கடந்த பிறகு அதே விஷயங்களை நினைத்து நீ நன்றி சொல்லப் போகிறாய். ஏனென்றால் உனக்கு பொருந்தாத விஷயங்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகியிருக்கிறது. கந்தன் சொல்கிறார், நான் உன்னை எளிதான பாதைக்காக உருவாக்கவில்லை. நான் உன்னை வலிமையான வாழ்க்கைக்காக உருவாக்கினேன். அதனால்தான் உன் பயணம் சற்று கடினமாக இருக்கிறது. உன் பக்கத்தில் இருந்த சிலர் முன்னேறி போயிருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை அழகாக தெரியும். அவர்கள் சிரிப்பார்கள். அப்போ உனக்கு தோன்றும், எனக்கு மட்டும் ஏன் இப்படி? கந்தன் சொல்கிறார், ஏனென்றால் உனக்கான உயரம் அதிகம். அதனால் உன் பயிற்சி கடினமாக இருக்கிறது. நீ தோல்வியடைந்த தருணங்கள் உன்னை அவமானப்படுத்த வரவில்லை, உன்னை உருவாக்க வந்தது. ஒவ்வொரு தோல்வியும் உன் உள்ளே இருக்கும் ஒரு புதிய தைரியத்தை எழுப்புகிறது. இந்த உலகம் வெற்றியை மட்டும் கொண்டாடும். ஆனால் கந்தன் முயற்சியை பார்த்து ஆசீர்வதிப்பார். நீ இப்போ கேட்கிற அந்த கேள்வி, எப்போது எல்லாம் சரியாகும்? அதற்கு கந்தன் சொல்லும் பதில், நீ தயாரான நாளிலிருந்து. நீ தயாராவது எப்படி? விடாமுயற்சி, சுயநம்பிக்கை, மற்றவர்களோடு ஒப்பிடாத மனநிலை. இவை வந்தால் உன் வாழ்க்கை தானாக மாற ஆரம்பிக்கும்.
ஒரு விஷயம் நினைவில் வை. கந்தன் உன்னிடம் உன் கனவுகளை விட்டுவிடச் சொல்லவில்லை. உன் முயற்சியை நிறுத்தச் சொல்லவில்லை. அவர் சொல்லுவது ஒன்றுதான், இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. இன்னும் ஒரு முயற்சி செய். இன்னும் ஒரு நாள் தைரியமாக நில். ஏனென்றால் நீ விட்டுவிட நினைக்கும் அந்த ஒரு நாளுக்கு அப்பால் உன் வாழ்க்கையின் திருப்பம் இருக்கலாம். இப்போது இந்த ஒரு வரியை மனசுக்குள் மெதுவாக சொல்லு. கந்தா, நான் முடியும். நான் விடமாட்டேன். நீ என்னோடு இரு. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தையாக இருக்கக்கூடாது. உன் உள்ளத்திலிருந்து வரணும். அப்படி வந்தால் உன் நடை மாறும். உன் பார்வை மாறும். உன் வாழ்க்கையும் மெதுவாக மாறும். ஒரு நாள் நீ திரும்பி பார்த்து சொல்வாய், அந்த நாட்கள் கஷ்டமாயிருந்தது. ஆனா நான் விடல. அந்த நாளில் கந்தன் அமைதியாக சிரிப்பார். முருகன் உன்னோடு இருக்கிறார். இது வெறும் நம்பிக்கை இல்லை. இது உன் வாழ்க்கையில் உணரப்போகும் உண்மை.